வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். செய்தியில மன்னாரிலே ஒரு போராட்டம், காற்றாலைக்கு எதிராக மக்கள் திரண்டு போராடி கொண்டிருக்கல போலீசார் தடியடி நடத்தி பெரிய பிரளயம் ஒன்று ஏற்பட்டதாக ஒரு செய்தி உண்டு. அடுத்த செய்தியாக பாதாள உலக குழுக்களின் தலையாரியாக சொல்லப்படுற கெஹல் பத்ர பத்மே அவருடைய முறைப்பாட்டின்படி ஒரு தொகுதி ஆயுதங்கள் பெஹலிய கொட என்ற இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டு போலீசார் மீட்டெடுத்திருக்கணும். அடுத்ததாக இந்த கொண்டெய்னர்ல கொண்டு வந்து ஐஸ் போதைப் பொருளுக்கு மூலப்பொருள்களை கொண்டு வந்திருக்கிற சம்பத் மனம்பேரியை இன்னும் தொண்ணூறு நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரிக்கும்படி நீதிமன்றம் கட்டளையிட்டிருக்கிறது. அடுத்ததாக இலங்கையையும் சிங்கப்பூர் போல ஒரு நாடாக மாற்ற வேணும் என்று சொன்னால் இங்கே சில சட்ட திருத்தங்களை செய்யணும். அதே போல சிங்கப்பூரில் உள்ளது போல இலங்கையில் மரண தண்டனையை நிறைவேற்றலாமா என்று சொல்லி ஒரு ஆலோசனையில இருக்கிறதாக ஜனாதிபதி ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். இதுதான் இன்றைய செய்தி. Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்களோட கருத்துக்களை பின்னூட்டமாக பதிவிடுங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. சரி நண்பர்களே, இப்பொழுது செய்தியை பார்க்கலாம். மன்னாரில் தொடர்ந்து இந்த காற்றாலைக்கு எதிரான போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. அரசாங்கம் நினைக்குது அந்த காற்றாலையால மக்களுக்கு ஆபத்தில்லை என்று நினைக்கிற மாதிரி தான் அவர்களுடைய கருத்துக்கள் வெளியில் வருகிறது. ஆனால் மக்கள் சொல்லினும் இதால இப்போ சுற்றுச்சூழல் சுற்றுப்புற சூழல் பாதிக்கப்படும், பறவைகள் இறக்கும், நித்திர கொள்ள முடியாது, மாசடையும், எங்களுடைய சூழல் மாசடையும், அதாலே எங்களுக்கு அது தேவையில்லை, நீங்கள் கொண்டு போய் வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒதுக்குப்புறமான இடத்துல அதை வையுங்கோ, அதை நிறுவுங்கோன்னு சொல்லி கேட்கணும். அதை மறுத்து அரசாங்கம் அது செய்கிறது தான் என்று சொல்லி நேற்றும் கொஞ்சம் தொகுதி அந்த காற்றாலைக்கான உபகரணங்கள் வந்த பொழுது மக்கள் அதை மறைச்சு போராட்டம் நடத்தி அப்படி அமர்ந்து ரோட்டிலே போராட்டம் நடத்தி கொண்டிருந்தவ அந்த வாகனத்தை அந்த அணியை விடையில் உள்ளுக்கு. அதன் பிறகு பிற்பாடு போலீசார் அந்த இடத்துக்கு கொண்டு வந்து குவிக்கப்பட்டு இரவு ஒரு தடியடி பிரயோகம் நடத்தி நிறைய பேருக்கு காயங்கள் ஏற்பட்டதாகவும் ஆம்புலன்ஸுகளில் கொண்டு போய் ஆஸ்பத்திரியில ஆக்களை கொண்டு போய் அட்மிட் பண்ணினதாகவும் இன்னும் சில பேர் கலைந்து ஓடினதாகவும் ஒரு தகவல் தெரியுது. அடுத்த செய்தியாக கெகல் பத்ர பத்மையனுடைய வாக்குமூலம், அவர் உள்ளுக்கு இருந்து இப்ப விசாரணை வலயத்துக்கு இருக்கிறார். இந்தோனேசியாவிலிருந்து கொண்டு வந்ததிலிருந்து அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் விளக்கம் விசாரணை நடத்தி கொண்டே இருப்பது. அந்த விசாரணையில நேற்று முந்த நாள் நடந்த விசாரணையின் பொழுது அவர் சொல்லியிருக்கிறார், தன்னுடைய கட்டுப்பாட்டுகளை இன்னும் கொஞ்சம் ஆயுதங்களை தாங்கள் ஒளிச்சு வச்சிருக்கிறோம் என்று சொல்லி பேலிய கொட என்ற இடத்துல ஒரு ஒரு மறைவு மறைவான இடத்துல கொஞ்சம் ஆயுதங்கள் இருக்குன்னு சொல்லி அங்கு போய் போலீசார் தேடின இடத்துல ஒரு கைத்துப்பாக்கி இன்னும் ஜி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்கான ரவைகள், அதுக்கான ரவை கூடுகள், இன்னும் பல வெடிபொருள் சம்பந்தமான சாமான்கள் அங்கிருந்து போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் இதோட முடிஞ்சது என்றால் அது நம்பிக்கை இல்லை. இன்னும் வேறு இடங்களிலும் இவர்கள் மறைச்சு வச்சிருக்க கூடும். இது அம்பட போகுது, ஏதோ ஒரு ஒரு நெருக்கடியான இடம், இது கண்டுபிடிக்கக்கூடிய இடம் என்றபடியால் இந்த இடத்தை சொல்லி போட்டு மற்ற இடங்களை சொல்லாமல் இருக்கு நம்ம தெரியல. இன்னும் வேற வேறு இடங்களில் அவர்கள் பதுக்கி வைத்திருப்பார்கள் என்றுதான் போலீசாருடைய சந்தேகம் இருப்பதாக தெரியப்படுது. இன்னும் ஒரு விஷயம் என்னென்று சொன்னால், முந்தின அரசாங்கம் மாதிரி அல்லது முன்னைய நாளையில ஆட்சியாளர் மாதிரி இருந்திருந்தால் அரசியல் செல்வாக்கை வச்சு கொண்டு வெளியேறிடலாம். அல்லது கொண்டு ஜெயிலில் போட்டால் கூட ஜனாதிபதியினுடைய கருண மனு ஒன்றை தாக்கல் செய்து போட்டு ஜனாதிபதியை கருண மனு மூலமாக வெளியேறிடலாம். ஏனென்றால் கோத்தபாய அரசாங்கத்தில் ஜனாதிபதியாக இருந்த கோத்தபாய ஒரு குற்றவாளியை கருண மனுவில வெளியில விட்டிருக்கிறார். அதே நேரத்தில் ஒரு போத வஸ்து போற ஒரு குற்றவாளி ஒருத்தர் போலீஸில் பிடிபட்டு நிற்கிறார். அவரை கைது செய்து போட்டணும் போலீஸ் உடனடியாக ஹெலிகாப்டர்ல போய் அவரை புணி எடுக்கிறதுக்கு பாடுபட்டு நின்றிருக்கிறார் மஹிந்த ராஜபக்ச. அப்ப இப்படியானவர்கள் எல்லாம் இருந்தால் இவர்களுக்கு எந்த பயமும் இல்லை. இந்த அரசாங்கத்திலே எதுவும் முடியாது. ஆனபடியால் இதுக்குள்ள இருந்து சிக்கல் படுறதில் பார்க்க ஒவ்வொரு நாளும் விசாரிப்பாங்க. ஒரு நாளும் விசாரிச்சு விசாரிச்சு நித்திரையில் நாம் விசாரிச்சு கொண்டிருக்கிறாங்க. அதில் பார்க்க இருக்கிற முழு விஷயத்தையும் சொல்லிவிடுவோம் என்ற நோக்கத்தோட இந்த குற்றவாளிகள் இப்ப வாக்குமூலங்களை முழுக்களையும் கொடுத்து கொண்டிருக்கணும் என்ற மாதிரி தான் நம்பக்கூடிய இருக்கு. அடுத்த குற்றவாளியான சம்பத் மனம்பேரி, இவர்தான் இந்த ஐஸ் போதைப் பொருட்களுக்கான மூலப்பொருட்களை கொண்டு வந்து இறக்கி இங்கே பதுக்கி வச்சிருந்தவர். அவருடைய முறைப்பாட்டுக்கு பிறகுதான் நிறைய போதைப் பொருட்களும் அம்பிட்டது. நிறைய போதைப் பொருட்கள் அம்பிட்டது, போதைப் பொருட்களுக்கான மூலப்பொருட்கள் எல்லாம் அம்பிட்டது, துப்பாக்கிகள் கூட நிறைய அம்பிட்டு இருக்குது. எல்லாரும் ஒருத்தரை ஒருத்தர் வெண்டவராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். இப்ப அவரையும் கொண்டு வந்து விசாரணைக்கு உட்படுத்தி நீதம் நீதிமன்றம் நேற்றைய முன்தினம் என்ன செய்திருக்குது, தொண்ணூறு நாட்கள் அவரை தடுத்து வச்சு நீங்கள் விசாரிக்கலாம் என்று சொல்லி இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் என்றுதான் நினைக்கக்கூடியதா இருக்குது. அவரை விசாரிக்க விட்டுருக்குது. இப்ப ச சம்பத் மனம்பேரி உள்ளுக்கு போனதோட நிறைய கலகலப்பு மற்ற வெளியில உள்ளவர்களுக்கு இருக்குது, அரசியல் வட்டாரங்கள் இருக்குது. ஏனென்றால் அவர் வந்து மொட்டு கட்சியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய ஒரு கட்சி உறுப்பினராக இருக்கிறார், ஒரு பிரதேச சபை உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார் என்று சொல்லப்படுது. அதே நேரத்துல இந்த மனம்பேரி இராணுவத்தில் இருக்கும் பொழுது மஹிந்த ராஜபக்சவினுடைய மெய்ப்பாதுகாப்பு காப்பு படையினுடைய தலைவராகவும் மற்றது கருணாவினுடைய பாதுகாப்பு பொறுப்பாதிகாரியாம் இருந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அவர்களுடைய அந்த அரசாங்கத்தினுடைய அந்த அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கை வச்சு கொண்டுதான் இந்த அளவில் அவர் உயர்ந்த உயர்ந்த நிலையில வந்தவர். இப்பொழுது சம்பத் மனம்பேரி ஜெயிலுக்குள்ள போய் இந்த தொண்ணூறு நாள் விசாரணைக்கு உட்படுத்தப்படும் பொழுது தங்களை காட்டி கொடுத்துடுவார்களோ என்று சொல்லி ஒரு பயம் இருக்கும். ஏனென்றால் அவர்களுடைய நெருக்கமான ஆட்களாக தான் இருந்திருக்கணும். இந்த கோத்தபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச எல்லாம் அவருடைய நண்பர்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர் அரசியல் கட்சி வட்டாரத்திலே உண்டா இருந்திருக்கிறபடியாலும், அவர்கள் பிரதேச சபை உறுப்பினராக இருந்தபடியாலும், மஹிந்த ராஜபக்சவனுடைய மெய்ப்பாதுகாப்பு படையினுடைய தலைவராக இருந்தபடியாலும் கணக்கு ரகசியங்கள் இவர்களுக்கு தெரிஞ்சு தங்களை போட்டு கொடுத்துடுவார்களோ விசாரணையில என்ற பயமும் நாமல் ராஜபக்ச பக்கத்துல நிறைய இருக்கிறதாக சில தகவல்கள் வெளியில வந்து கொண்டிருக்கிறது. அடுத்த செய்தியாக, இலங்கையில் உள்ள குற்ற செயல்களை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. நாளுக்கு நாள் பெருகி கொண்டு வருது. எவ்வளவு பேரை கைது செய்தாலும் இன்னும் பெருகி கொண்டிருக்கிற ஒழிய குறைஞ்ச பாடில்லை. இந்த நிலையில தான் ஜனாதிபதி நேற்றைய முன்தினமோ ரெண்டு நாட்களுக்கு முதல் அமெரிக்காவில் இலங்கையர்களை சந்தித்து ஒரு பேச்சு ஒரு ஒரு கலந்துரையாடல் நடந்த பொழுது ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த நாட்டை சிங்கப்பூர் போல மாற்றணுமெண்டா சிங்கப்பூர் போல சில சட்டங்களையும் கொண்டு வரணும். சிங்கப்பூர்ல குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை, ஆனபடியால் இலங்கையிலையும் மரண தண்டனை தூக்கு தண்டனையை கொண்டு வரலாமோ என்று ஆலோசிக்க வேணும் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். இது ஒரு இப்படித்தான் ஒரு கருத்து வாரது. ஒரு எண்ணங்கள் வந்து ஒரு தலைவர் மூலமாக சில எண்ணங்கள் வெளியில வரும். அதுக்கு பிறகு அது வாத பிரதிவாதங்கள் எல்லாம் நடைபெறும். வாத பிரதிவாதங்கள் நடந்து பேருந்து இது நடைமுறைப்படுத்தலாமோ நடைமுறைப்படுத்த முடியாதோ என்றதெல்லாம் பேருந்து முடிவுக்கு வாரது இருக்கு. அதுக்கிடையில இன்னொரு சிக்கலும் இருக்கு. என்னன்னு சொன்னால், இலங்கையில அல்லது இந்தியா போல இடங்கள்ல எல்லாம் இந்த மனித உரிமை காப்பாளர்கள் என்று சொல்லி ஹியூமன் ரைட்ஸ் போராளிகள் என்று கொஞ்சம் பேர் இருக்கணும். அவைகளெல்லாம் உடனே வரிஞ்சு கட்டி கொண்டு வரணும். மரண தண்டனை விதிக்க முடியாது, தூக்கு தண்டனை செய்யக்கூடாது, மனிதனுக்கு அப்படி செய்யக்கூடாது சொல்லி எத்தனையோ நாடுகளில் இவ்வளவு தண்டனை கொடுக்கணும். ஒரு மனிதன் கடந்து சதாகாலம் வரைக்கும் மறியல் இருக்கிற பார்க்க தூக்கு தண்டனை கொடுக்கணும் என்றால் அது ஒரு ஒரு விதத்தில் ஒரு ஹியூமன் ரைட்ஸ் தான், ஒரு மனித உரிமை தான். அதுக்கும் மனிதனை இடு இடுபடாமலுக்கு ஒரு முப்பது நாற்பது ஐம்பது வருடங்கள் அடைச்சி வச்சிருக்கிறதில் பார்க்க அவனுக்கு ஒரு மரண தண்டனையை தீர்ப்பை வழங்கி மரண தண்டனையை கொடுத்து விட்டா அவன் செத்து போயிடுவான். செத்து போனா அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. அதுவும் ஒன்று நல்லதுதான். அதே நேரத்தில் பத்து பேரை தூக்கில போட்டால் ஒரு ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர் திருந்து விடும். இது பிரச்சனையான கேஸு, இப்படியான கேஸில் நாங்கள் போனால் தூக்கு தண்டனை நிச்சயம். தூக்கு தண்டனை நாங்கள் அப்பீல் போடுற கொண்டு தூக்கிடுவாங்க, நாங்கள் குற்றம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு திருத்தத்துக்கும் இடம் இருக்குது. ஆனபடியால் அனுரகுமாரதிசநாயக்க இப்படி ஒரு ஆலோசனையை கொண்டு வந்து வச்சிருக்கிறார். இந்த ஆலோசனை ஒரு நல்ல ஆலோசனை, வரவேற்கத்தக்க ஆலோசனை என்ற மாதிரி தான் படுகுது நண்பர்களே. அடுத்த செய்தியாக, ஐநா சபையில போய் உரையாற்றுறதுக்கு அமெரிக்கா சென்ற ஜனாதிபதி தன்னுடைய உரையாற்றி முடிச்சு போட்டு இலங்கையர்களை போய் அங்குள்ள அமெரிக்காவில் உள்ள இலங்கையர்களையும் சந்தித்து பேசி கலந்து பேசி அவர்களுடைய ஒரு சந்திப்பு நடத்தி போட்டு நேற்றைய தினம் அமெரிக்காவிலிருந்து ஜப்பானுக்கு பயணமாகிறார். ஜப்பான்ல வந்து இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை, செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழு டு முப்பது வரைக்கும் அவருக்கு அங்க அரசாங்கத்தால் ஒரு திட்டமிடப்பட்ட சில நிகழ்வுகள் இருக்குன்னு சொல்லியும் அந்த நிகழ்வுகளில் மூன்று நாள் பங்கு பற்றி போட்டு ஜனாதிபதி திரும்பவும் ஜப்பான்ல இருந்து ஸ்ரீலங்காவுக்கு திரும்பி வருவார் என்ற செய்தியையும் சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை இத்தோடு முடித்துக் கொள்வோம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கிறவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு லைக் கொடுத்து விடுங்கோ, உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து பதிவிடுங்கோ என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். அந்த செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.